அனைவருக்கும் வணக்கம். நம் ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து ஆண்டு விழா வந்து மிகச் சிறப்பான முறையில் வந்து நம்ம கொண்டாடியிருப்போம். ஒன்றுக்கு மேற்பட்ட புகைப்படங்கள் வந்து EMIS வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்முடைய மொபைல் ஃபோனில் இருக்கிற குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் சர்ச் பாரில் EMIS T N school அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தால் டேட்டா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக்அவுட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்ம உங்கள் ப்ரௌசரில் மொபைல் ஃபோனில் பண்ணுற மாதிரி இருக்கிறனால மேலே வந்து உங்களுக்கு குரோம் ப்ரௌசரில் மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. உங்கள் மொபைல் ஃபோனை டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிங்க. சேஞ்சஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சேஞ்சஸ் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் பிக்சர் அப்படிங்கிற காலத்தை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் அந்த பேஜ் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மடியும் மேலே மூணு டா டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டெஸ்க்டாப் சைட் மோட்லேருந்து நார்மல் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிங்க. சேஞ்சஸ் பண்ணால் நமக்கு ப்ளீஸ் செலக்ட் டைப் கொடுத்துருப்பாங்க. அந்த செலக்ட் டைப் கிளிக் பண்ண அப்படின்னா ஈவெண்ட்டுன்னு ஒரு காலம் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த ஈவெண்ட் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லோட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சூஸ் the year கேட்டிருப்பாங்க. இப்போதைக்கு டச் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து ப்ளீஸ் செலக்ட் ஈவெண்ட் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் ஸ்கூல் ஈவெண்ட் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது ஸ்கூல் ஈவெண்ட்டில் நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆனுவல் டே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒர்க் ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ளஸ் சிம்பிள் போட்டு ப்ளூ கலரில் அப்லோடுன்னு இருக்கும். அதில் மேலே சூஸ் the file அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கேலரி ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் பள்ளியில் ஆண்டு விழாவை எடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து அதில் உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் வந்து உங்களுடைய எந்த புகைப்படம் சிறந்தோ அந்த புகைப்படத்தை தேர்ந்தெடுத்து கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த புகைப்படத்தை பற்றி தமிழ் ஆர் இங்கிலீஷில் நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து நமக்கு ஆடுன்னு ஒரு ப்ளூ கலர் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த புகைப்படம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்லோட் ஆயிரும். நீங்கள் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஆட் அப்படின்னு கொடுத்தேன்னா கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஃபைல் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி அது புகைப்படங்களை வச்சுருந்தீங்கன்னா கூட அதை டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் புகைப்படத்தை கிளிக் பண்ணி சூஸ் அப்படி ஃபைலுங்க கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த புகைப்படத்தை வந்து நான் பதிவேற்றம் செய்கிறேன். கிளிக் மேலே டன்னுங்கிற ஆப்ஷனை கொடுத்துறேன். கொடுத்ததுக்கப்புறம் அதை தமிழ் ஆர் இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணிவிட்டு நான் வந்து ஆட் அப்படின்னு கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த புகைப்படம் வந்து நமக்கு ஆட் ஆயிரும். இந்த வழிமுறை பயன்படுத்தி தான் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட புகைப்படங்கள் வந்து நம்ம அப்லோட் செய்து கொள்ளலாம். ஏதாவது நம்ம புகைப்படங்கள் வேண்டாம் அப்படின்னாலும் டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம டெலிட்டும் வந்து பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கை வந்து டேரெக்டாகவே, அதாவது ஸ்கூல் பிக்சர்ஸ் வந்து லிங்க் வந்து டேரெக்டாகவே இந்த வீடியோ கீழே வந்து கொடுக்குறேன். நீங்கள் டச் பண்ணி டேரெக்டாகவே நீங்கள் டெஸ்க்டாப் சைட் மோடு மாற்றாமே நீங்கள் போய்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.